ரோஹிணியோடைய தில்லு முள்ளு பித்தலாட்டத்தெல்லாம் கண்டுபிடிச்ச விஜயா ரோஹிணியை அடிச்சு வெளியில துரத்துனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். விஜயாவுக்கு முத்து யமதர்மன் வேஷம் போட்டுட்டு வந்ததுனால கனவுல வந்து வந்து பயமுறுத்துது. விஜயாவுக்கு ரோஹிணி சாமியாரை வச்சு பொய் சொல்ல வச்சது சரியா வேலை செய்யுது. அவ்வளவு பயம் பயப்படுறாங்க. விஜயா கீரை வாங்குறதுக்கு கனவுல வந்த அதே பொம்பளையும் வர்றாங்க. அண்ணாமலை அந்த பொம்பளைக்கு தாலி கட்டுற மாதிரி விஜயா கனவு கண்டதுனால விஜயாவுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. பார்வதியை பார்க்கலான்னு பார்வதி வீட்டுக்கு போறாங்க. என்ன விஜயா, சாமியார் சொன்ன மாதிரி சிகப்பு புடவை கட்டிட்ட போல இருக்கு அப்படின்னு பார்வதி கேட்டோன்ன, ஐயோ பார்வதி நீ வேற, நேத்து இந்த முத்து என்ன பண்ணா தெரியுமா, யமதர்மன் வேஷம் போட்டுட்டு வந்து என்கிட்ட பக்கம் பக்கமா டயலாக் பேசினான். உண்மையாவே சாமியார் சொன்ன மாதிரி யமதர்மன் தான் வந்துட்டாரோன்னு பயம் அப்படி எடுத்துக்கிச்சு. கனவுல எல்லாம் யமதர்மன் தான் வராரு. இதுல கூத்த கேட்டீங்கன்னா நான் செத்து போய் என் போட்டோக்கு மாலையெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த முத்து, மனோஜ், மீனா எல்லாரும் சேர்ந்து அவருக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த கொடுமையை நான் எங்க போய் சொல்லுவேன் அப்படின்னு விஜயா அழுகுறாங்க. ஐயோ விஜயா, இதெல்லாம் நினைச்சு ரொம்ப குழப்பம் அடையாத. இதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. கனவுல நடக்கிறதெல்லாம் நிஜத்துல வருமா என்ன? ஐயோ பார்வதி, நிஜத்துல வரும். கனவுல அந்த பரசு ஒரு லேடிய கூட்டிட்டு வந்து அவருக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதே பொம்பளை காலையில கீரை விற்கிற மாதிரி வந்துச்சு. கனவுல பார்த்த பொம்பளைய நேரா பார்த்த உடனேயே எனக்கு முடிவாயிடுச்சு, கண்டிப்பா அவரு அந்த பொம்பளைய கல்யாணம் பண்ணிப்பாருன்னு எனக்கு பயந்து வருது அப்படின்னு விஜயா சொல்றாங்க. பார்வதி உடனே, ஐயோ விஜயா, அப்படிலாம் ஒண்ணும் நடக்காது. சாமியார் சொல்றது எல்லாம் உண்மையா நடக்க போதா என்ன? நீயா எதையாவது நினைச்சு குழப்பம் அடையாத, தெளிவா இரு விஜயா அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு இருக்காங்க. சிந்தாமணி உடனே, மாஸ்டர் நீங்க பயப்படுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் மாஸ்டர், நீங்க தான் மாஸ்டர் உங்களை நல்லா வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சிந்தாமணி உள்ள வராங்க. என்ன நாங்க பேசுனதெல்லாம் கேட்டீங்களா? ஆமா, நான் வந்தேன், நீங்க ஏதோ ரொம்ப வருத்தத்தோட பேசிக்கிட்டு இருந்தீங்க, அவருக்கு ரெண்டாவது கல்யாணம் அப்படி இப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது மாஸ்டர், நீங்க எம்புட்டு அழகா இருக்கீங்க. என்ன உங்க கெட்டப்பை மட்டும் கொஞ்சம் மாத்துனீங்கன்னு வைங்க, நீங்க இப்பவும் 16 வயசு பொண்ணு மாதிரி அம்புட்டு அழகா இருப்பீங்க. நானே என் கூட வேலை பார்க்குறவங்ககிட்டலாம் சொல்லியிருக்கேன், எங்க மாஸ்டரு அம்புட்டு அழகா இருக்காங்கன்னு சொல்லி. உங்களுக்கு தான் உங்களோட மதிப்பு தெரியல மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. விஜயாக்கு உடனே மனசு குளுகுளுன்னு ஆயிடுது. என்ன பார்த்து 16 வயசு சின்ன பொண்ணு மாதிரி அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு. மாஸ்டர் நான் சொல்றேனே, காக்கா பிடிக்கிறேன் அப்படிலாம் நினைக்காதீங்க, நீங்க ரொம்ப அழகா தான் இருக்கீங்க. நீங்க நாளான்னைக்கு எனக்கு பர்த்டே பார்ட்டி வருது, அதுக்கு வாங்க, அதுக்கு நான் சொல்ற மாதிரி காஸ்டியூம் போட்டுட்டு வாங்க, பாவாடை தாவணியில வரணும் ரெண்டு பேருமே, அப்பதான் எனக்கு சந்தோஷம். நீங்க மட்டும் பாவாடை தாவணி போட்டு பாருங்க, அப்படி அம்புட்டு அழகா இருப்பீங்க சின்ன பிள்ளை மாதிரி அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. போங்க, நீங்க இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, நான் எப்படி பாவாடை தாவணிலாம் போடுறது? ஏன் மாஸ்டர் இப்ப நீங்க பரதநாட்டியம் ஆட போறீங்கன்னா அதுக்கேத்த மாதிரி காஸ்டியூம் மாத்துறீங்கல்ல, அதே மாதிரிதான் எங்க வீட்டுல நடக்கிற பர்த்டே பார்ட்டிக்கு இதுதான் காஸ்டியூம், பாவாடை தாவணியில தான் வரணும் மாஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. பார்வதி உடனே, நானுமா? ஆமா, நீங்களும் அதே மாதிரிதான் வரணும், நீங்களும் தான் அழகா இருக்கீங்க அப்படின்னு சிந்தாமணி காக்கா பிடிக்கிறாங்க. விஜயா உடனே சரி சரிங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. சிந்தாமணி உடனே, என்ன மாஸ்டர் முடியாதுன்னு சொல்றீங்களா? இல்ல இந்த வயசுல போய் தாவணியெல்லாம் கட்டிக்கிட்டு. மாஸ்டர் அம்புட்டு நல்லா இருப்பீங்க, உங்க ஹஸ்பண்ட் பார்த்தாருன்னா அப்படி ஆசைப்படுவாரு, அவ்வளோ அழகா இருக்கும் அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. கரெக்டா பார்வதியும் விஜயாவும் சிந்தாமணி வீட்டு பார்ட்டிக்கு கிளம்புறதுக்காக பார்வதி விஜயா கூப்பிடுறதுக்காக வீட்டுக்கு வராங்க. முத்து கேக்குறாரு, என்ன அத்தை, என்ன கையில பார்சலு? இல்ல முத்து, நாங்க ஒரு பர்த்டே பார்ட்டிக்காக போறோம், அதுக்கான காஸ்டியூம் தான் இது. ஏன் அத்தை இதுவே நல்லா தானே இருக்கு, இப்ப நீங்க கட்டியிருக்க புடவை? இல்லடா முத்து, இது அதுக்கும் மேல நல்லா இருக்கும் அப்படின்னு பார்வதியும் விஜயாவும் பாவாடை தாவணி கட்டிக்கிட்டு வராங்க. முத்து அண்ணாமலையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அசந்து போயிடுறாங்க. அண்ணாமலை அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காரு. உடனே சிந்தாமணி சொன்னதுதான் விஜயாவுக்கு ஞாபகம் வருது. உங்க ஹஸ்பண்ட் மட்டும் பார்த்தாருன்னா அப்படியே சிலையாட்டம் உறைஞ்சு போயிடுவாரு, நீங்க அம்புட்டு அழகா இருப்பீங்க அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை ஞாபகத்துக்கு வந்த உடனே விஜயா நேரா வந்து, எப்படி இருக்கு என் ட்ரெஸ்ஸு அப்படின்னு கேக்குறாங்க. அண்ணாமலை உடனே, விஜயா இந்த ட்ரெஸ்லயா போற? வெளி தெருவில் நாய் மாடு ஏதாவது வருதான்னு நான் பார்த்துட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீ கிளம்பு, ஏன்னா விபரீத முடிவுகள் ஏதாவது ஆயிட போகுது, நாய்க்கு கண்ணை ஒஞ்சு போயிரும், மாடு பைத்தியம் முடிச்சு ஓடி போயிரும், வேணாம் விஜயா, எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ எந்த ட்ரெஸ்ல இருந்தாலும் அழகாத்தான் இருப்ப அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. போங்க பேசாம, நீங்க இப்படிலாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு விஜயாவும் பார்வதியும் சொல்லிட்டு சிந்தாமணியோட பார்ட்டிக்கு கிளம்புறாங்க. விஜயாவுக்கு அப்படியே ஆணவமும் சந்தோஷமும் தாங்க முடியல. அம்புட்டு அழகா இருக்கும்னு எல்லாரையும் சொல்ல வைக்கிறாங்க சிந்தாமணி. சிந்தாமணி வீட்டுல நடக்கிற பார்ட்டிக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் வந்திருக்காங்க. அங்க வந்த ஒரு அம்மா விஜயாவோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலு, மேக்கப்பு இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. நேரா கிட்ட வந்து இந்த இந்த நகை அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. விஜயா உடனே, நல்லா இருக்குல்ல, என் மருமக எனக்காக வாங்கியாந்து கொடுத்தது அப்படின்னு விஜயா பெருமை பேசுறாங்க. கரெக்டா அந்த அம்மா, இது என்னோட நகை, என் பேரோட இனிஷியல் அதுல எழுதி இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜயாவுக்கு ரொம்ப அவமானமா போயிடுது. கூட நிக்கிற எல்லாரும், அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸை எங்க திருடுனீங்க, இந்த வயசுக்கு இப்படி ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வரணுமா திருட்டு நகை எடுத்தாந்து போட்டுக்கிட்டு தர்றீங்க அப்படின்னு கேவலம் பேசுறாங்க. விஜயாவும் பார்வதியும் அவமானப்பட்டு நிக்கிறாங்க. விஜயா உடனே, இது ஒண்ணு திருட்டு நகை இல்ல, என் மருமக காசு கொடுத்து வாங்கினது. அப்படின்னா உங்க மருமகளை வர சொல்லுங்க, எந்த கடையில காசு கொடுத்து வாங்கினாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். என் நகை காணாம போயிருக்குன்னு சொல்லி நான் போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நகையை தொலைச்ச அம்மா சொல்றாங்க. சிந்தாமணி உடனே, மாஸ்டர் எதுக்கு உங்களுக்கு இது தேவையில்லாதது, அந்த அம்மா ஏதோ போலீஸு அப்படி இப்படிங்குது, உங்க மருமக கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுருங்க, அசிங்கப்படாம அப்படியே நகையை கொடுத்துருங்க. தேவையில்லை மாஸ்டர், இவ்வளவு ஜனங்களுக்கு முன்னாடி அசிங்கப்பட்டுறாதீங்க, என் வீட்டுக்கு வந்துட்டு நீங்க வருத்தப்பட்டு போறத என்னால பார்க்க முடியாது மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி சொன்னோன்ன விஜயா வேகமா ரோஹிணிக்கு கால் பண்ணி கேக்குறாங்க. ரோஹிணிக்கு விஜயா கால் பண்ண உடனே ரோஹிணி யோசிக்கிறாங்க, ஆன்ட்டி வலிக்கு வந்துட்டாங்களா, பிறகு சாமியார் சொன்ன பொய் அப்படி இல்ல, நேத்து இதுக்கேத்த மாதிரி முத்துவும் மாறு வேஷம் போட்டுட்டு வந்து சரியான டிராமா பண்ணிட்டாருல்ல அப்படின்னு ரோஹிணி சந்தோஷப்பட்டுக்கிட்டே போன் எடுக்கிறாங்க. ரோஹிணி, நீ எனக்கு ஒரு செயின் வாங்கி கொடுத்தீல, அது எந்த கடையில வாங்கின அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல ஆண்டி, அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க கிட்ட இருந்து வாங்கினேன், பழைய விலைக்கு தான் வாங்கினேன், அவங்களுக்கு அவசரமா பணம் தேவைப்படுதுன்னு நகையை வித்துட்டு பணம் கேட்டாங்க, அவங்க கிட்ட இருந்து வாங்கினேன். இல்ல நீ கொஞ்சம் இங்க வர முடியுமா, அதே மாதிரி நகை இன்னொன்னு வேணும்னு கேக்குறாங்க. ஐயோ ஆன்ட்டி, அவங்க கிட்ட இன்னொரு நகை இருக்குன்னு சொல்ல முடியாது, நீ யார்கிட்ட வாங்கினேன்னு சொல்லு, அவங்க போய் கேட்டுக்குருவாங்க அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. இல்ல ஆன்ட்டி, ஒரே ஒரு நகை தான் வச்சிருந்தாங்க, தெரிஞ்சவங்க கொடுத்தாங்க, நாங்க 1 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு வாங்கினேன், இது கண்டிப்பா ஒரு 3-4 லட்சம் பெறும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லும் போதே நகையை பறி கொடுத்த அம்மா போலீஸ வர வச்சிடறாங்க. போலீஸ் விஜயா பேசுற போனை பிடிங்க, ஏமா நீ எந்த கடையில இருந்து நகை வாங்கினேன்னு சொல்லு அப்படின்னு அதிகாரமா கேக்குறாங்க. நீங்க என்னங்க இப்படிலாம் கேக்குறீங்க அப்படின்னு ரோஹிணி கோவப்பட்டு கேட்கும்போது, நாங்க போலீஸ் பேசுறோம், நகை காணோன்னு சொல்லி அந்த அம்மா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த நகைய உங்க மாமியார் தான் கழுத்துல போட்டிருக்காங்க, நீங்க தான் யாருக்கிட்டயோ வாங்கி கொடுத்ததாக சொல்றாங்க, யாருக்கிட்ட வாங்கினேன்னு சொல்லுங்க, அதுக்கான பில்லு ரசீது ஏதாவது வச்சிருக்கீங்களா அப்படின்னு போலீஸ் கேட்ட உடனே ரோஹிணிக்கு ஐயோ ஏதோ பிரச்சனையில மாட்டிக்கிட்டோமோ அப்படின்ற விவரம் புரியுது. விஜயா வேற வம்பே வேணாம் அப்படின்னு நகையை கலட்டி நகைக்கு சொந்தக்கார அம்மாட்ட கொடுத்துட்றாங்க. போலீஸ் கிட்டையும் சாரி சொல்லிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வரும்போதே ஒரு அம்மா கேக்குறாங்க, என்ன சாமியார் சொன்ன மாதிரி சிகப்பு புடவை கட்டிட்டீங்க போல இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, சாமியார் சொன்னது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. அட என்னங்க, சாமியார் கிட்ட உங்க மருமக பேசிக்கிட்டு இருக்கும்போது நானும் தான் கூட நின்னேன், உங்களை மிரட்டி உங்களை பயமுறுத்தி அவங்க வேலையை அவங்க சாதிச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, உங்க மருமகளும் இந்த அம்மாவும் தானே கூட வந்தாங்க அப்படின்னு பார்வதியை கையை காமிச்ச உடனே விஜயா பார்வதியை முறைச்சு பாக்குறாங்க. பார்வதி பயத்தோட என்ன நடந்துச்சுன்ற உண்மை எல்லாத்தையுமே விஜயா கிட்ட சொல்லிடுறாங்க. அப்படின்னா திருட்டு கழுத மறுபடியும் என்னை ஏமாத்திருக்காளா இவ அப்படின்னு கோவத்தோட வீட்டுக்கு போறாங்க விஜயா. நேரா வீட்டுக்கு போனோன்னே விஜயா ரோஹிணிக்கு ஓங்கி வராற. ஏய் திருட்டு கழுத, மறுபடி மறுபடி என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்க. பொய் தான் சொன்னேன்னு பார்த்தா இப்போ நகையும் திருட ஆரம்பிச்சிட்டியா? எந்த இடத்துல இருந்து நகையை திருடின? எல்லார் முன்னாடியும் நான் தான் என்னமோ திருடி மாதிரி அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நின்றுட்டு இருந்தேன். இதுல போலீஸ் வந்து விசாரணை வேற. இதெல்லாம் எனக்கு தேவையா? நான் உன்கிட்ட நகை கேட்டேனாடி? சாமியார்கிட்ட போய் என்கிட்ட இல்லாதும் பொல்லாதும் சொல்லி என்னை பயமுறுத்த சொல்லியிருக்கல, அதுக்கு எவ்வளவு காசு கொடுத்த? டேய் மனோஜ், பாத்தியாடா உன் பொண்டாட்டி என்னென்ன வேலை செஞ்சிருக்கிறான்னு அப்படின்னு சொல்லும்போது மனோஜ் அமைதியா இருக்கான். என்னடா நீ அமைதியா இருக்க? இல்லம்மா, நீங்க தான் என்னைய ரோஹிணி கிட்டே பேச விட மாட்டேங்கிறீங்கல்ல. ரோஹிணி சாமியார்கிட்ட போற விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு மனோஜ் சொல்றான். அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு தான் என்னை ஏமாத்திருக்கீங்கல்ல. டேய் மனோஜ், நான் உன்கிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கலடா. நீயும் உன் பொண்டாட்டியோட சேர்ந்துகிட்டு என்னை ஏமாத்திட்டேல. ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளில போங்க அப்படின்னு விஜயா கோவத்தோட கத்துறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.